ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியான மெத்தடில் ஒரு சிக்கன் குழம்பு பார்க்க போகிறோம். இந்த சிக்கன் குழம்பு சாதம், நான், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க நாம் இப்போ கிச்சனுக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல மசாலா வறுக்கணும். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் சிக்கன் மசாலா போட்டு வறுத்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. பொடியாக இருக்கிறதுனால கரிஞ்சிரும். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. மஞ்சள் தூள் சூட்லேயே வறுத்துரும். நான் வந்து 1/2 கிலோ சிக்கன் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சிக்கன் அதிகமாக எடுத்துருந்தீங்கன்னா மசாலாவை அதிகமாக சேர்த்துக்கோங்க. 1/2 கிலோ சிக்கன் உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து இந்த பாத்திரத்தில் தான் குழம்பு வைக்க போகிறேன். ஸோ நான் அந்த பாத்திரத்தில் சிக்கனை சேர்த்துக்கிறேன். நீங்கள் குக்கரில் வைக்கிறதா இருந்தால் குக்கரில் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு மிளகு அரைச்சி பேஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல மசாலா, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா, குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம வந்து சிக்கனை இப்போ வேக வைக்க தான் போகிறோம். அதனால் எண்ணெய் எதுவுமே இப்போ ஊற்ற வேண்டாம். அப்புறமா தனியாக நம்ம தாளித்து ஊற்ற போகிறோம். இது ஒரு புது மெத்தடு, இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுருங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. சிக்கன் அதிகமாக சேர்த்துருந்தீங்கன்னா கூட அரை டம்ளர் ஊற்றிக்கோங்க. சிக்கனில் தண்ணி விடும், வேகும்போதே விடும். அதனால் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி பிகினர்ஸ் கூட வச்சிடலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் ஃபஸ்ட் டைம் சமைக்க ஆரம்பிக்கும்போது, ஃபஸ்ட் டைம் சிக்கன் வைக்கும்போது இந்த மாதிரி தான் வச்சேன். எனக்கு எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தது. 5 நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணியை விட எக்ஸ்ட்ரா தான் தண்ணி விட்டுருக்கு. ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டுருங்க. சிக்கன் வேகட்டும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வறுத்து அரைக்கிறோம்ல, வறுக்கும்போது அந்த மசாலாவோட மணம் சூப்பராக இருக்கும். பாருங்கள், சிக்கன் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம தாளித்து ஊற்ற போகிறோம். வேறு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க, இதுக்கு சூப்பராக இருக்கும். 2 பட்டை, 2 கிராம்பு, அது பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுருங்க. இப்போ நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் ஒரு பெரிய வெங்காயம், அதையும் அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது ஒரு 4-5 கொத்து கருவேப்பிலை தாராளமாகவே சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெயோட கருவேப்பிலை வந்து அந்த வதங்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஒரு பெரிய தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ நம்ம வந்து காரத்துக்கு மிளகாத்தூள் போட போகிறோம். ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மிக்ஸ் பண்ணதை அதை அப்படியே நம்ம அந்த குழம்போடு சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி தனியாக நம்ம தாளித்து அந்த தக்காளி இந்த பேஸ்ட்டு எல்லாமே நம்ம தனியாக வதக்கி போடும்போது அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், குழம்போட கலரே மாறிடுச்சு பார்த்திங்களா, சூப்பராக வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருக்குது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் மூடி போடும்போது அப்படியே கரெக்டாக குழம்பு நல்லா வற்றி வந்துடும். இப்போ உப்பு செக் பண்ணிடலாம். உப்பு கரெக்டாக தான் இருக்குது. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சுருங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே அப்படியே பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தனித்தனியாக வதக்கி சேர்க்கும்போது அதோட குழம்போட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ மேல் டாப்பில் ஒரு 2 கொத்து கருவேப்பிலை போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் கழிச்சு சேவ் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.